Mahanadhi சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வயித்தெரிச்ச பிடிச்ச கங்கா வந்து நான் வரமாட்டேன், காவேரியோட வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன், நம்ம எதுக்கு அங்கே போகணும், நம்ம இங்கேயே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டாக நிவினும் யமுனாவும் கிளம்பி வந்துடுறாங்க. அவங்க வந்த உடனே நீங்கள் இன்னும் கிளம்பலையா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கங்கா எங்கே அப்படின்னு கேட்ட உடனே காவேரி அக்கா வீட்டுக்கு தான் அப்படின்னு யமுனா சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே கங்காவுக்கு அதிர்ச்சியாக இருக்குது. என்னடி நம்மளாம் நம்ம வீட்டில் கொண்டாடாமல் அங்கே எதுக்கு போகணும் அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது நம்ம யமுனா கங்காவை தனியாக அழைச்சிக்கிட்டு போயிட்டு ரூமில், அக்கா நிவினே வந்து என்கிட்ட கூப்பிட்டாருக்கா, என்னைய கூப்பிட்டாரு, விஜய் வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி அவர் இப்போ தான் என்கிட்ட நல்லா பேச ஆரம்பிக்கிறாரு, நீயும் வாக்கா அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி கங்காவையும் எப்படியோ ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நிவினே எல்லாத்தையும் தன்னோட காரில் அங்கே அழைச்சிக்கிட்டு போகிறாப்புல. அங்கே போய் ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வயித்தெரிச்ச பிடிச்ச கங்கா மட்டும் அப்படியே உருன்னு நின்றுக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கப்புறம் வெடி வெடிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ இப்படிலாம் நிறைய வெடியை வாங்கி வச்சு வெடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம நர்மதா கம்பி மொத்தாப்பு சுற்றும் பொழுது லைட்டாக கங்காவோட கையில் பற்றுச்சாட்டுக்கு அது படக்கூடும் இல்லை. ஆனாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கங்கா ஓவராக சீனை போட்டு பெரிய காயம் வந்துருச்சு அப்படி இப்படின்னு, இதுக்கு தான் நான் வரமாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணுற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து பார்க்குறாப்புல, பார்த்தா கையில் காயமே இல்லை, வாங்க டாக்டர்கிட்ட போகலாம் அப்படின்னா டாக்டர்கிட்ட போனால் புட்டு வெடிச்சிரும் இல்லையா, காயம் எதுவும் இல்லைன்னு, அதனால் பெரிய காயம்லாம் இல்லை, சின்னதாக தான், இப்போ சரியாயிடுச்சு அப்படின்னு கங்கா அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, ஜாலியாக எல்லாருமே வந்து வெடி வெடிச்சதுக்கப்புறம் நைட்டு அங்கேயே ஸ்டே பண்ணுறாங்க. மறுநாள் காலையிலையும் விடிஞ்சிடுது. நம்ம nivin வேஷ்டி சட்டையில் இருக்கிறாப்புல, நம்ம யமுனா வந்து புடவை கட்டிக்கிட்டு போயிட்டு நம்ம நிவின்கிட்ட ரொம்ப நல்ல விதமாக பேசுகிறாங்க. அங்கே வர்ற vijay kaveri எல்லாத்துக்கிட்டேயும் ஹாப்பி தீபாவளி அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஆனால் இந்த கங்கா மட்டும் வந்து பார்த்திங்கன்னா உருன்னே இருந்துக்கிட்டே இருக்குது. இங்கே கங்காவோட அம்மா போயிட்டு எவ்வளவோ சொல்லி பார்க்குது, ஆனால் இந்த கங்கா திருந்துறதா இல்லை. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.